அது கேரளால என்னவா விற்கப்படுது? உணவா விற்கப்படுதா? உணவு விடுதிகளில் விற்கப்படுதா? உணவு உணவுங்கிறாங்க. முட்டாள்தனமா இல்லையா? அது பைத்தியகாரத்தனமா இல்லையா? தற்குறித்தனமா இல்லையா? போதைப் பொருள் எப்படி உணவாகும்? அதை தெரிந்த கேரளா அரசாங்கம் கணக்கு காமிக்காம இல்லை, எக்ஸைஸ் டியூட்டி கட்டி, இங்கே எப்படி பீர் பிராந்தி விற்கப்படுதோ அதே போல் எக்ஸைஸ் டியூட்டி கட்டி ஒவ்வொரு பனையும் ஒவ்வொரு தினையும் ஒவ்வொரு பானையும் கூட அரசாங்க கணக்கு காட்டி எத்தனை லிட்டர் வருதுன்னு அரசு கொள்முதல் பண்ணி அரசுகிட்ட உரிமம் பெற்ற ஒரு இடையில் ஒரு கடையில் அங்கே வச்சு விற்கிறாங்க. அது மதுபானமாக தான்.
அதே மாதிரி இங்க விற்கணுங்கிறாங்க, அதே மாதிரி seeman விற்கணும்னு சொல்றாரு.
மது அப்போ மதுன்னு சொல்லி வா, இது மதுதான்னு சொல்லி வா. ஒன்று ரோட்டுக்கு இந்த பக்கம் நின்று இது மதுதான், தமிழர் குடிக்கக்கூடிய மதுபானம்னு பேசி வா. இல்லைன்னா இந்த பக்கம் உணவு அப்படின்னு பேசி வா. ரெண்டுக்கு நடுவில் நின்னா ஏதோ சொன்னார் விஜயை மென்ஷன் பண்ண மாதிரி, விஜய் எச்சரிச்சது போல நடுவில் நின்னா ராடி அடிபட்டு செத்து போயிடணும். அந்த மாதிரி தான் இது. மதுன்னு வா, நீ அது மதுவே இல்லை, ஏதோ பார்க்கடலில் கண்டெடுத்த என்ன அமிர்தம் போல பேசுனா, பிராந்தி குடிச்சா போதை ஏறும், மது குடிச்சா இது கல்லு குடிச்சா குழந்தை பெப்போம்னா என்ன அர்த்தம்?